திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய இரண்டாவது பாடல் வாழ்த்து பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மல்குக வேத வேள்வி வழங்குக சுரந்து வானம் பல்குக வளங்கள் எங்கும் பரவுக அறங்கள் இன்பம் நல்குக உயிர்கட்கெல்லாம் நான்மறை சைவமோங்கி புல்குக உலகமெல்லாம் புரவலன் செங்கோல் வாழ்க. மல்குக வேத வேள்வி, எல்லா இடங்களிலும் வேத வேள்விகள் நிறைந்து விளங்கும்படியாக பெருகி இருக்கட்டும். வழங்குக சுரந்து வானம், வானம் மழையை வரையறாது உரிய காலத்திலே தொடர்ந்து வழங்க வேண்டும். பல்குக வளங்கள் எங்கும், எல்லா வளங்களும் பல்கி பெருக வேண்டும். பரவுக அறங்கள், அறங்கள் எல்லோரிடத்தும் பரவி நிற்க வேண்டும். இன்பம் நல்குக உயிர்கட்கெல்லாம், எல்லா உயிர்களுக்கும் இன்பம் நிறைந்திருக்க வேண்டும். நான்மறை சைவம் ஓங்கி புல்குக உலகமெல்லாம், எல்லா உலகங்களிலும் சைவ நன்னெறியே சிறந்து விளங்க வேண்டும். புரவலன் செங்கோல் வாழ்க, மன்னவன் செங்கோல் வழுவாமல் முறை தவறாமல் சிறப்பாக ஆட்சியை நடத்த வேண்டும் என்று இவையெல்லாம் இவ்வுலகத்தை பேரின்பத்திலே திளைக்கச் செய்வன என்று இவை எல்லா வரங்களையும் எல்லாருக்கும் பெருமான் அருள வேண்டும் என்று வாழ்த்தி நூலை தொடர்கின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.